Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு கருணைக்கிழங்கு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை வாங்க, இப்போ இந்த ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் இது வந்து பிடி கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கடாய் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் பாருங்கள், இந்த மாதிரி கருணைக்கிழங்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போது இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ப்ரௌனாக நல்லா வணக்கும் போது இந்த ஃப்ரைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள் இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல கருணைக்கிழங்க, இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாக்கு அரிக்காது. அதே நாக்கு அரிக்கிற கிழங்கா இருந்தாக்க நீங்கள் லைட்டாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சிடலாம்.
இப்போ இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நாக்கு அரிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி எடுத்து நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான கருணைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகாடி சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.